அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிக்கோலஸ் கோஃபர் நிக்கல் அப்படின்ற ஒரு பர்சன் ஒரு வரலாற்றில் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒருத்தர். ஏன்னா முத முறையாக பார்த்தீங்கன்னா பூமி பிரபஞ்சத்துடைய மையத்தில் இல்லை அப்படின்ற ஒரு கான்செப்டை முன்னாடி வச்ச முதல் வானியலாளராக பார்க்கப்படுறாரு. மேரி கியூரி இவங்களும் பார்த்தீங்கன்னா முதல் நோபல் பரிசு பெற்ற பெண்மணி. 2 நோபல் பரிசு பெற்ற ஒரே ஆள் இவங்க மட்டும்தான். கதிர்வீச்சை கண்டுபிடிச்சவங்க. அதே மாதிரி பொலானியம், ரேடியம் சொல்லிட்டு மூலக்கூறுகளை கண்டுபிடிச்ச பர்சன், எக்ஸ்ரேனுடைய தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்ச பர்சன், இப்படி எல்லா விதமான ஒரு முக்கியமான பர்சன்ஸையும் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நாடா போலாந்து இருக்கு. 96% கிறிஸ்துவம் இருந்திருந்தாலும் மத சுதந்திரம் கொண்ட ஒரு நாடா பார்க்கப்படுது. 40 முறைக்கு மேல படையெடுக்கப்பட்ட பகுதி 123 வருஷம் மேப்லயே இல்லாம மக்களுடைய பண்பாட்டு ஒற்றுமையால மட்டுமே மீண்டெழுந்த நாடு. ஐரோப்பாவிலேயே ரெண்டாவது பழமையான பல்கலைக்கழகம் போலாந்துல இருக்கு. ஜாக்கெல்லேனியன் அப்படின்னு சொல்லிட்டு 1364ல கட்டப்பட்டது. 1275ல ஸ்டார்ட் பண்ண பிவ்னிகா ஸ்விட்னிகா அப்படிங்கிற உணவகம் இப்ப வரைக்கும் இயங்கிட்டு இருக்கு. யுனெஸ்கோவால அங்கீகரிக்கப்பட்ட 15 பாரம்பரிய தலங்களை கொண்டிருக்கக்கூடிய பெருமை மிக்க ஒரு நாடா போலாந்து இருக்கிறாங்க.